ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நான் கம்பேக் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ரொம்ப கேப்க்கு அப்புறமா லாங் வீடியோ போடுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நான் பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் வீடியோஸ் போட்டாலும் போடாகட்டியுமே இன்ஸ்டாகிராமில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு என்கிட்ட எப்போவுமே மெசேஜ் பண்ணிட்டு கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே thank you. நான் வந்து ஃபோர்ஸ்டு ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் போட்டே இருக்கேன். இப்போ நான் வீடியோ போடுறதுக்கு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, நம்ம முருகர் பங்குனி உத்திரம் வருது, முருகரை பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்? அதே மாதிரி நான் ரொம்ப நாள் கழித்து என் கையால் வேல் பூஜை பண்ணியிருக்கேன். அது நம்ம வீடியோவை போடாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் இயர்க்கு அப்புறமா நான் வந்து நம்ம என் என்னுடைய வீட்டில் உட்காந்து நான் வேல் பூஜை பண்ணுறேன். வேல் பூஜை பண்ணி இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பூஜை பண்ணுறேனோ இதே தான் வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கும் நான் அந்த பூஜையை பண்ணுவேன். ஓகேங்களா? கூட ஒரு ரெண்டு மூணு அடிஷ்னலாக ஆட் பண்ணுவோமே தவிர வேறு எந்த மாற்றமும் இருக்காது. பங்குனி உத்திரம் அப்படின்னாலே வந்து திருமண தடை இருந்தாலும் சரி செஞ்சு அன்னைக்கு வந்து நம்ம விரதம் இருக்கும்போது திருமணம் நடக்கும் அப்படின்றது உண்மை. அதே மாதிரி நமக்கு வேறு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் முருகரை நம்பினா நடக்குங்க. என் வாழ்க்கையில் நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்கள் முருகரை நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். என் வாழ்க்கையில் நடந்த மேஜிக் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ குழந்தைக்காக யாரெல்லாம் குழந்தை இல்லையே அப்படின்னு கஷ்டப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே சரி, மறக்காமல் பங்குனி உத்திரம், சஷ்டி, கிருத்திகை அந்த மாதிரி எந்த நாள் வந்தாலும் முருகரை நம்பி வேண்டுதலாக வந்து விரதம் இருந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா இது வந்து என் வாழ்க்கையில் நடந்த உண்மை. நான் எப்பவுமே முருகா என்ன இப்படி நடக்குது அப்படின்னு போயிட்டு நிற்கும் போது எல்லாமே வந்து நீ கவலைப்படாத, நான் உனக்கு சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிகிட்டே போகிறவர் தான் அப்பன் முருகர். ஸோ அந்த மாதிரி வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணேன். என்னுடைய சில கஷ்டங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு தேவைகள் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்கு வேண்டதுக்கான காரணங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கும் அப்பன் முருகர் எப்பவுமே ரெடியாக இருப்பார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக உட்காந்து பொறுமையாக வேண்டிட்டு இருந்தேன். இதில் வந்து இன்னைக்கு முக்கியமாக நான் பண்ண போகிறது அப்படின்னாக்க என்னென்னா, வேல் பூஜை எப்படி பண்ணேன், சக்கோணம் கோலம் எப்படி போட்டேன், இது எல்லாமே பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட நைட்டில் அந்த பூஜையை பண்ணுங்கள், விரதம் இருந்து அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ பங்குனி உத்திரம் வந்து என்னைக்கு வருது அப்படின்னாக்க வர வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி வந்து பங்குனி உத்திரம். அதாவது எப்போவுமே வந்து நம்ம எல்லா விசேஷமும் வந்து பௌர்ணமியோடு இணைஞ்சு தான் முக்கால்வாசி வரும். ஆனால் இந்த வாட்டி பங்குனி உத்திரம் வந்து வெள்ளிக்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து பௌர்ணமி வருது. நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், பதினொன்றாம் தேதியா பன்னெண்டாம் தேதியா அப்படி அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு நிறைய மேக்சிமம் எந்தெந்த கோயிலில் வந்து பங்குனி உத்திரம் என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ அந்த டேட்டை தான் நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். அந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு பழனி, திருத்தணி எல்லாத்துலேயுமே வந்து வெள்ளிக்கிழமை தான் பங்குனி உத்திரம் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அன்னைக்கு தான் நம்ம கண் பங்குனி உத்திரம் நம்ம இது பண்ண போகிறோம். நாங்கள் வந்து வழக்கமாக காலையில் விரதம் இருக்கணும் அப்படின்னா காலையில் நம்ம க குளிக்கிற கடைசி தண்ணியை ஓம் சரவண பவ அப்படின்ட்டு எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு வீடை பெருக்கி தொடச்சிட்டு எல்லா பூஜை சாமான்களுமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அன்னைக்கு வந்து எடுத்து வச்சு நான் க்ளீன் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிப்பேன். இன்னைக்கு வந்து என்னென்னா ஹனிபி என் கூட இருக்கான். ஃபஸ்ட்டு ஹனிபியை நான் யோசிச்சிட்டே இருந்தேன், என்னடா நம்ம பூஜை பண்ண போகிறோமே, குழந்தை தூங்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு. அவன் வந்து இந்த வீடியோவில் வந்திருக்கான். ஹனிபியை நீங்கள் இந்த வாட்டி ஃபஸ்ட்டு வீலாக அவனுடையது. எதிர்பார்க்காம குழந்தை எழுந்துருச்சு. ஆனால் நான் பூஜை எல்லாமே முடிச்சு அபிஷேகம் பண்ண போகிறேன், அப்போ எழுந்துக்கிட்டான். ஸோ ஹனிபியை நான் கூப்பிட்டு வந்து இந்த வீடியோவில் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னாக்க நம்ம ஹோம் சரவண பவ அப்படின்ட்டு நம்ம கையால் எழுதிட்டு, அதாவது மா அரிசி மாவில் நான் வந்து இப்போது என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கிட்டேன். இனிமேல் வரும்போது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிப்பேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பண்ணுறோம் இல்லையா, என்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை வச்சு நான் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நெய் அபிஷேகம் வந்து பங்குனி உத்திரத்து அன்னைக்கு நீங்கள் உங்கள் கையால் என்ன கிடைக்குதோ அதை பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் அன்னதானமும் பண்ணுங்கள். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா வெத்தலை பாக்கு தான் இன்னைக்கு நெய் அபிஷேகத்துக்கு பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா ஆறு வெத்தலை வச்சு வழக்கம் போல் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி அந்த வெத்தலையோட காம்பு வந்து தீபத்தில் அந்த எரியிற இதுலேயே போட்டு அந்த வாசனையை வந்து வீடு ஃபுல்லாகவே நம்ம மணக்க விடும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கும்போது வீடே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஹனிபி எழுந்தாச்சு. ஸோ அதனால் அவரை விடவும் முடியாது, பூஜையும் பாதியில் நிறுத்த முடியாது. அதனால ஹனிபியையும் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அவருக்கே தெரியும் போல் ஹனிபியோடைய பேர் வந்து விசாக வேலன், திருத்தணி முருகர் கோயிலில் தான் வச்சோம். ஓகேங்களா? ஸோ அவருக்கே தெரியும் நான் தான் பூஜை பண்ணுவேன், நான் தான் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்ட்டு கரெக்டாக எல்லாம் முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணும்போது வந்து ஹனிபி ஜாயின் ஆகிட்டாரு. தூங்கிட்டு வந்து எழுந்திருந்தாரு. சரின்ட்டு தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. அவர் கையாலையும் இன்னைக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கடவுள் வந்து என்ன நினைக்கிறாரோ அதை தான் நடத்துவாருன்னு இல்லையா? ஸோ ஹனிபி வந்து ஒரு வீலாக எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அவருடைய ஃபஸ்ட்டு வீலாகே வந்து அபிஷேகம் பண்ணுறதா அமைஞ்சிருச்சு. ஸோ முருகருக்கு தெரியும் நான் எப்போ எந்த எந்த டைமில் வந்து எதை செய்யணும் அப்படின்ட்டு. அது மாதிரி தான் நான் நினச்சிட்டு விசாகவேலன் வந்து வேல் பூஜைக்கு வந்தாச்சு. அவர் ஃபஸ்ட்டு வந்து வேல் பூஜை பால் அபிஷேகம் பண்ணிட்டார். அவர் கையால் கைப்பிடிச்சி நான் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ குழந்தையே இல்லைன்னு கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே நான் ஒரு நல்ல உரா உதாரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பல கஷ்டங்கள்லாம் தாண்டி நான் முருகரை கடைசியாக நம்பும்போது எனக்கு அவர் துணையாக நின்னார். ஏன்னா இன்னைக்கு எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வேற யாரும் காரணம் சொல்ல மாட்டேன், அப்போ முருகர் தான் சொல்லுவேன். ஸோ நம்பிக்கையோட விரதம் இருங்க, நல்லது நடக்கும். கல்யாணம் ஆகலன்னு நினைக்கிறவங்களும் சரி விரதம் இருங்க. அன்னைக்கு உங்கள் கையால் ஒரு அஞ்சு பேருக்காவது வீட்டில் சாப்பாடு செஞ்சு தர முடியும்னா பண்ணுங்க. இல்லை ஒருத்தருக்காவது வெளியே வாங்கித்தாங்க, அன்னதானம் பண்ணுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வர வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் மறக்காமல் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஹனிபி, அதாவது விசாகவரனோட ஃபஸ்ட்டு வேல் பூஜை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முதல் வாட்டி அவர் வந்து வீடியோக்குள்ளே வர ஃபஸ்ட்டு இதுவும் இதுதான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எங்களுக்கு என்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வீட்டில் ஒரு பூஜை பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அந்த மாதிரி தான் நான் என் கையால் வேல் பூஜை பண்ணும்போது என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு துணை நிற்கிது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது முடிச்ச பிறகு நமக்கு இருக்கிற கஷ்டம்லாம் கொஞ்சமாக ஏதோ ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஒரு நிம்மதி இருந்துச்சு. ஸோ குழந்தை கையாலையும் பண்ணும்போது என் கையாலையும் பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பூஜையை காலையிலையோ ஈவினிங்கோ எப்போனாலும் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது செவ்வாய் ஓரையில் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. அதுவும் மதியத்தில் இல்லை நைட்டில் செவ்வாய் ஓரை டைம் பார்த்து அந்த டைமில் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் முருகர்கிட்ட முருகா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே அவர் கொடுக்குறாரு அப்படின்னு தான் நான் நம்புவேன். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பங்குனி உத்திரத்தை இது பண்ணுங்கள். அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் போடுறேன். மறக்காமல் சக்கோணம் கோலம் போட்டு வேல் பூஜை பண்ணி விரதம் இருந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து அன்னதானம் பண்ணிவிட்டு உங்களுடைய விரதத்தை ஒரு கோயிலில் போயிட்டு முடிச்சுக்கோங்க. இல்லை வீட்டிலேயே கூட பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். பங்குனி உத்திரம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய விரதனால அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக முருகரை நம்புங்க, அவர் வந்து நமக்கு துணையாக இருப்பார். ஓகேங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Okay, bye.